எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, எல்லா இடத்துலையுமே சளி, காய்ச்சல், இல்லை வறட்டு இருமல், ரொம்ப எங்களால் உள்ளேருந்து சளி வெளியேற மாட்டேங்குது, நெஞ்சு சளியாக இருக்குது இப்படி சொல்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி கஞ்சி பண்ணி காலையில் சூடோட கொஞ்சம் நம்ம குடிக்கிற சூடோட கொடுத்தீங்கன்னா நெஞ்சு சளியை கரைச்சி கொண்டு வந்துடும், இருமலும் சரியாயிரும். தொண்டை கரகரப்பு, ஒரு மாதிரி உடம்புலாம் டயர்ட்னஸாக இருக்குது, எல்லாமே போக்கி சோர்வு நீங்கி நம்மளாம் நமக்கு நமக்கு வந்து நல்லா புத்துணர்வு தரக்கூடிய கஞ்சிக்கு என்னென்ன தேவைன்னா, ரெண்டு குழிக்கரண்டி வந்து நான் கேப் மாவு வீட்டில் அரைச்ச கேப் மாவு தான் அது. இந்த இந்த மாதிரி ரெண்டு குழிக்கரண்டி இந்த கரண்டிக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பட்டி, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ எடுத்துக்கலாம், வெல்லம், நாட்டு சக்கரை எது வேணால் எடுத்துக்கலாம். என்கிட்ட கருப்பட்டி இருந்தது, அரைவாசி அதில் உடச்சி வச்சுருக்கேன். கால் முடி தேங்காவும் பொடுசாக சீச்சு வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சுக்குத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இதோட ரெண்டு பிஞ்சு உப்பு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல பார்த்திங்கன்னா இந்த கருப்பட்டியை கொஞ்சம் வந்து நல்லா தூளாக பண்ணி கொஞ்சோண்டு தண்ணியை விட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து இந்த கேப்ப மாவில் ஊற்ற போகிறோம். ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பட்டியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பொடுசாக சீச்சி நல்லா அதை வந்து கரையை விட்டுருக்கேன். இப்போ அடுத்து என்ன ஸ்டெப்னால், நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காவும் ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். கருப்பட்டியை நல்லா வடிகட்டி நல்லா கட்டிகள் இல்லாமல் ஊற்றிட்டேன்னா அதில் தூசுக்கள் எப்படி இருந்தாலும் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு காய்ச்சி நல்லா இங்கே பாருங்கள், நல்லா கட்டியெல்லாம் கறந்துட்டோமா. இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதோட நம்ம ஏலக்காய், உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு சுக்கு பிஞ்சிருந்தால் அதை கொஞ்சமாக தட்டி இதோட போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. சுக்குத்தூள். இப்போ இதோட ஒரு அரை ஸ்பூன் மிளகு மிளகுத்தூளும் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், மிளகுத்தூள் மஞ்சத்தூள் ரெண்டையும் போட்டோம். இதையும் இதோட நல்லா இது வந்து கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கணும். இது அப்படியே ரெண்டு கல் கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு போட்டு காய்ச்ச போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சளி கஞ்சி ரெடி ஆயிடுச்சா. அது உடம்புக்கும் நல்லது. நல்லா ராகி வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதோட நம்ம ஏலக்காய் தூள், சுக்குத்தூள், நம்ம வந்து மிளகுத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே வந்து உடம்புக்கு நல்லா இயற்கை தரக்கூடிய மெடிசனாக தான் சேர்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்தோடனே நமக்கே வேகுறது தெரியும், கையில் ஒட்டாமல் வரும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. என் பையனுக்காக தான் நான் வந்து மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்தேன். பெரியவங்களாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனோட சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இப்படி கிண்டும் போதே கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா கூட வந்து ஒரு முக்கால் டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து நான் தண்ணியாக கரைச்சதால் சரியாக வந்தது. இங்கே பாருங்கள், இப்படி ஊற்றுனா இப்படி நல்லா விழுகணும். இந்த அளவுக்கு இருந்தால் கொஞ்சம் பாயாசம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதை பார்க்க கூட ராகி பாயாசம்னு சொல்லலாம். நான் மிளகுத்தூள் சேர்க்குறோம், மஞ்சத்தூள் சேர்க்குறோம். இது உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளது. இப்போ டேஸ்ட்டும் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெந்தது இன்னொரு பக்குவத்துலேயும் பார்க்கலாம். இப்படி வெந்தது நல்லா தெரியும்னா இப்படி கோடு போட்டோம்னா வச்சுக்கோங்களேன், இந்த கரண்டியில் ரெண்டுமே ஒன்று சேராமல் ரெண்டு பக்கம் பிரிஞ்சு நிற்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா விரலால் கோடு போட்டே பார்த்து காமிச்சிருக்கேன். ரெண்டு பக்கமும் பிரிஞ்சு நிற்கிதா, ஒன்று சேராது. அப்படின்னாலே நல்லா நம்ம களி ஆகட்டும், நம்ம இந்த மாதிரி கூழ் காய்ச்சறதாகட்டும் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதுதான் எல்லா இதுக்குமே பக்குவம். டேஸ்ட்டும் பார்த்துட்டே செமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி நம்ம சளி பிடிச்சாதான் இல்லை, வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும், புத்துணர்வாகவும் இருக்கும். இப்போ சளி பிடிக்கிற டைம் பார்த்திங்கன்னா சோர்வாக இருக்கும், எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்படிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி வச்சு குடிச்சு பாருங்களேன், நம்ம கொஞ்ச நேரத்தில் நமக்கு வந்து உடம்பு வந்து ரிலீஃப் ஆகும், நாள்பட்ட சளியும் வெளியேற்றிடும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். கொஞ்சம் கை சூடோட, நமக்கு எந்த சூடில் சாப்பிட முடியும்னு தெரியுதோ அந்த சூடோட இதை வந்து குடிச்சு பாருங்கள். வெதுப்பாக குடிக்கும்போது தொண்டைக்குள்ளே போகும்போதே அவ்வளோ மணமாக, அவ்வளோ நாக்குக்கும் அவ்வளோ நல்லதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்து ஒரு புது ஹெல்த்தான வீடியோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். பாய்.